நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்குங்க. நம்ம எல்லாரும் நம்ம போய் ஒரு மருத்துவரை அணுகிறோம் அப்படின்னா, நம்ம மருத்துவத்தை அணுகிறதுக்கு நம்மளுடைய அறிகுறிகள், சிம்டம்ஸ்க்காக நம்ம போய் மருத்துவர் அணுகிறோமா, இல்லை நம்மளுடைய மூல காரணத்தை தெரிஞ்சு அதை அழிக்கணும், அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் நம்ம போய் மருத்துவர் அணுகிறோமா அப்படின்றதே இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியாமல் போச்சு. இப்போது ஒரு மரத்தில் வந்து அந்த இதெல்லாம் இலைகள்லாம் நல்லா வளரலை அப்படின்னா நம்ம வந்து ரூட்டை தான் பார்க்கணுமே தவிர இலையை போய் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தான் இங்கே மேலே பாருங்கள், டிசீஸ் அண்ட் ஹெல்த் இஷ்யூ நிறையா போட்டிருக்காங்க. அதாவது depression, allergy, obesity, cancer, irritability bowel syndrome, arthritis, diabetes, high blood pressure, autoimmune disease, cholesterol, heart disease எல்லாமே இதில் வந்துடும். இதெல்லாம் வந்து டிசீஸ், இதெல்லாம் வந்து ஒரு சிம்டம்ஸ், இதெல்லாம் வந்து அறிகுறிகள், நோயோட அறிகுறிகள். அதோட ரூட் காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. அதோட ரூட் காஸ் நிறைய போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது இம்ப்ராப்பர் ஸ்லீப்பு, அப்புறம் வந்து டயட் இல்லாமல், டயட் கண்ட்ரோல் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதெல்லாம் வந்து ரூட் காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரூட் காஸை நம்ம சரி பண்ண போகிறோமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு சாதாரண ஃபீவர் நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபீவர் எதுக்கு வருது? நம்ம உடம்புல இருக்கிற ஜாயின்ஸ்லாம் நமக்கு வந்து அழுக்குகள் தேங்கி இருக்கும். அந்த அழுக்குகளை வந்து வெளியேற்றுறதுக்காக ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ நார்மலாக ஒரு ஆளுக்கு வந்து ஃபீவர் வரணும். வந்தால் தான் நல்லது. அந்த அழுக்குகள் வெளியே போகிறதுக்காக ஃபீவர். இதில் இந்த ஃபீவருன்றது சிம்டம்ஸ். ரூட் காஸ் என்னது? நம்மளுடைய உடம்புல தேங்கி இருக்கிற அழுக்குகள் அந்தந்த உடம்புல எல்லா இடத்துலையும் ஜாயிண்டில். அதனால தான் நிறைய பேருக்கு ஃபீவர் வந்திருக்கப்ப பாருங்கள், ஜாயிண்ட் பெயின் வருது, உடல் அசதி வருது, அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதாவது இங்கே ஃபீவர் அப்படின்றது ஒரு சிம்டம்ஸ், அதாவது அறிகுறி தான். அப்போ உடம்புல எங்கேயோ எல்லா இடத்துலையும் இருக்கிற கழிவுகளை பூரா வெளியேற்றுறதுக்கு உடம்பு வந்து நார்மல் டெம்பரேச்சரோட கொஞ்சம் அதிகமாக காமிக்கிறது. இதுக்கு பேர் தான் ஃபீவருங்க. இதை எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஃபீவருக்காக மாத்திரை சாப்பிட்றோம், ஃபீவருக்காகன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அது தவறு. உடம்புல இருக்க கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு நல்ல கஞ்சியாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 3 நாள்லேருந்து 5 நாளில் இந்த ஃபீவரே சரியாயிரும். உடல் வலி, உடல் அசதி, சோர்வு, இது எல்லாமே ஃபீவர் வர்ற நேரத்தில் வரதாங்க செய்யும். வந்தால் தான் நல்லது, வந்தால் தான் நம்மளோட அழுக்குகள் கழிவுகள் எல்லாமே வெளியில் போகுது அப்படின்னு அர்த்தம். இனிமேல் யாருமே ஃபீவர் வந்தால் அவங்களோட ஃபீவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் உடம்புல உள்ள அழுக்குகளை வெளியேற்றுறதுக்கு என்னவோ அதை நீங்கள் பண்ணணும். இப்போ நம்ம